முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால் மார்கழி கிருத்திகை வழிபாடு. மார்கழி மாதத்திலும் அதே சமயம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வரக்கூடிய முதல் கிருத்திகை நட்சத்திரம் என்பது ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி வருகிறது. அன்றைய தினம் மதியம் மூன்று மணிக்கு கிருத்திகை நட்சத்திரம் தொடங்கி மறுநாள் அதாவது ஜனவரி பத்தாம் தேதி மதியம் ஒன்று நாற்பது வரை இருக்கிறது. அன்றைய தினத்தில் முருக பெருமானை வழிபாடு செய்யும் முறையை பற்றி தான் நான் பார்க்க போகிறோம். மார்கழி கிருத்திகை வழிபாடு முருகப்பெருமானுக்கு உகந்த விரதங்களில் மிகவும் முக்கியமான விரதமாக கருதப்படுவது கிருத்திகை நட்சத்திரம். கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர்தான் முருகப்பெருமான் என்பதால் அவர்களின் ஞாபகமாக நமக்கு வரக்கூடிய இந்த கிருத்திகை நட்சத்திரம் நாளன்று நாம் யார் ஒருவர் முருகப்பெருமானை மனதார நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்கிறோமோ அவர்களுடைய வேண்டுதல்கள் நிச்சயம் அனைத்தும் நிறைவேறும். மேலும் முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைப்பதோடு செவ்வாய் பகவானால் ஏற்பட்ட தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த கிருத்திகை நட்சத்திரம் மார்கழி மாதத்தில் வரும் பொழுது அதற்கு கூடுதல் சிறப்பு இருக்கிறது. நாம் அன்றைய நாளில் செய்ய வேண்டிய வழிபாடு என்னவென்று நாம் பார்க்கலாம். இந்த கிருத்திகை வழிபாட்டை வீட்டில் செய்பவர்கள் ஒன்பதாம் தேதி மாலை ஆறு முப்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணிக்குள், பத்தாம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரம் காலை ஒன்பது முப்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணிக்குள், மதியம் பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது மணிக்குள் இந்த நேரங்களில் எந்த நேரம் தங்களுக்கு வசதியான நேரமோ அந்த நேரத்தில் செய்யலாம். விரதம் இருப்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் ஒன்பதாம் தேதி அன்று விரதம் இருக்க வேண்டும். தொடர்ச்சியாக வைகுண்ட ஏகாதசி வருகிறது. அன்றைய நாளும் விரதம் இருப்போம் என்பவர்கள் வைகுண்ட ஏகாதசி முடிந்த பிறகு விரதத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். வழிபாட்டை மேற்சொன்ன நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் செய்யலாம். இதற்கு வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் சிலை அல்லது வேல் வேண்டும். சிலை அல்லது வேலிற்கு சுத்தமான தேனால் அபிஷேகம் செய்து கொள்ளுங்கள். பிறகு நெய்வேத்தியமாக தயிர் சாதத்தை வைத்து கொள்ளுங்கள். ஒருவேளை நீங்கள் வீட்டில் வேல் முருகன் சிலை இல்லை என்பவர்கள் முருகனின் படத்திற்கு முன்பாக தயிர் சாதம் வைப்பதோடு தேனையும் நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். பிறகு முருகப்பெருமானுக்கு முன்பாக நட்சத்திர கோலம் போட்டு ஆறு வெற்றிலைகளை வைத்து அதன் மேல் ஆறு அகல் விளக்குகளை வைத்து நெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். பிறகு முருகப்பெருமானை முழு மனதோடு நினைத்து கொண்டு ஓம் சரவண பவாய நமக ஓம் சரவண பவாய நமக என்னும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். இவ்வாறு உச்சரித்து முடித்த பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். இயன்றவர்கள் அன்றைய தினம் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு நீங்கள் சென்று முருகப்பெருமானை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். இன்னும் அதிக பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த முறையில் கிருத்திகை நட்சத்திர நாளில் விரதம் இருப்பவர்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அந்த வேண்டுதலை முருகப்பெருமான் அருள்வார் என்பது நம்பிக்கையாக திகழ்கின்றது. முழு நம்பிக்கையுடன் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். விரதம் இருக்க இயலாதவர்கள் வழிபாட்டை மட்டும் மேற்கொண்டாவது முருகப்பெருமானின் அருளை பெறலாம் என்ற தகவலை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.